Hi everybody, கூலி படத்தில் சிக்குடு வைப்புல தலைவர் கேமியா ரோல் தான் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னவங்க மூஞ்சில சற்று முன் சன் பிக்சர் கரிய பூசி உள்ளது புதிய போஸ்டரை வெளியிட்டு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை subscribe பண்ணலன்னா உடனடியாக subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியாக போகுது தெரியும். இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்லாம் போயிட்டு இருக்கு. அதிரடியா பாத்தீங்கன்னா ப்ரொமோஷன்ல ஈடுபட்டாங்க. ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஆல்ரெடி வெளியிட்டு இப்போ பக்காவா போயிட்டு இருக்கு. அதிர்புதிரி ஹிட் அடிச்சிருக்கு.
இதனால.
நிறைய அதிர்வலைகள் ஏற்பட்டிருக்கு. நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா திரும்பவும் அவங்க அதிகமான விலை கொடுக்க இப்போ போட்டா போட்டி நடந்துகிட்டு இருக்கு. ஓவர்சீஸ்ல பார்த்தீங்கன்னா 81 கோடின்னு சொன்னாங்கல்ல, இப்போ இல்லை 90 கோடி கொடுக்கறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க அப்படின்றதையும் இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு கண்டிப்பா இதனுடைய கன்ஃபர்மேஷன் வரும் அப்படின்னு சொல்றாங்க. 90 கோடி அப்படின்னு சொல்றாங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், 90 கோடியிலிருந்து 100 கோடிக்கு கண்டிப்பா போகும் அப்படின்னு நம்ம சேனல்ல சொல்லியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா 90 கோடி வந்திருக்கு. இன்னும் டீசர் எல்லாம் வெளியானா பிச்சுக்கிட்டு போயிடும், அவ்வளோதான். எவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்குறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. ஏன்னா தலைவருடைய படம் என்னைக்குமே தோல்வி அடையாது, கண்டிப்பா அவங்களுக்கு லாபத்தை மட்டுமே கொடுக்கும் அப்படின்னு ஆல்ரெடி தலைவர் நிரூபிச்சிருக்காரு. இது வரைக்கும் யாருக்குமே நஷ்டம் ஏற்படாத ஒரே ஒரு நடிகர் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். அப்படியே ஏற்பட்டாலும் அந்த நஷ்டத்தை கொடுத்து விட்டுருவாரு. இதுதான் தலைவருடைய ஸ்டைல். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய இப்போ கூலி படத்துடைய அப்டேட்டு என்ன அப்படின்னாக்கா, அதிரடியாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, கூலி படத்தில் ஃபர்ஸ்ட் சிங்கிள் தலைவரே காணோம், கேமியோ ரோலா அப்படின்னு நிறைய பேர் கிண்டல் பண்ணியிருந்தாங்க. அவங்க அத்தனை பேருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மரண மாஸ் பதிலடியாக தான் சன் பிக்சர் இப்போ அதிரடியாக போஸ்டர், புதிய போஸ்டர் வெளியிட்டிருக்காங்க. இது சிக்கிடுவே பாடல்ல இருக்கிற மேக்கிங் போஸ்டர் அப்படின்னு சொல்லப்படுது. இதை பாருங்க, தலைவர் நடத்துவர போல அந்த பாருங்க, கார்ல ஏறி நின்று தலைவர் போடும் சம்பவம். இதெல்லாம் வந்து மரண மாசா இருக்கு. தலைவர் உட்காந்துக்கிட்டு போடுற சம்பவம் அருமையா. தலைவர் வந்து கார் மேல நின்று செம்மையா மாசா ஆடி இருக்காராம் அவருடைய ஸ்டைல்ல. எது எப்படியோ திரையில பார்க்கும்போது உண்மையிலுமே சும்மா அதிர போகுது, அது மட்டும்தான் உண்மை. எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஹைப் ஏற்றணும்னு முக்கியமானதெல்லாம் வெளியிடுவாங்க, சர்ப்ரைஸ் எல்லாம் வெளியிட்டுருவாங்க. ஆனால் இந்த படத்துல சர்ப்ரைஸே வெளியிடல. சன் பிக்சர் கிரேட் அப்படின்னு சொல்லலாம். எல்லாரும் வாங்க திரையில கொண்டாடுங்க அப்படின்னு ஒரே படம் போட்டாச்சு போல இருக்கு. கண்டிப்பா தலைவர் ஆடியோ லான்ச்சில் ஒரு குட்டி கதை சொன்னால் போதும், அதுவே பெரிய ப்ரொமோஷன் தான். எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துக்கு அதிரடியான ஓப்பனிங் இருக்கும். அதுவும் இல்லாமல் அதிக திரையரங்குகளில் வெளியாகும் படமாக கூலி படம் இருக்கும் அப்படின்றதில் மட்டும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே நண்பர்களே, நீங்கள் போஸ்டர்லாம் பார்த்தீங்களா, எப்படி இருக்கு? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.